போதும். மீடியா நண்பர்களை தவிர யாரும் இடையே கொடுக்காதீங்க. கார் எடுத்து நல்லா ஓரமா போட்டுருங்க. மாடுகளை பிடிச்சாங்க சிரமம். உசிலங்காடி யூஎஸ்சி ஆரோக்கியசாமி எஸ் ராபர்ட் அவர்களின் இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம். பெரிய மாடு துவக்கம் பரிசு 50,001, கொடிக்கு ஒரு மின் விசிறி.
செயலாளர் சீனியர் ஐயா அவர்கள் துவக்கி இருக்கிறார். மாடு விட்டாக்கி வாழக்காரர்கள் வாழத்தை போடுங்க.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Baba அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணமா
நடுமாட்டின் உரிமையாளர்களும்
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம்
நடுமாடு கரிக்காமாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது.
SMS Umar அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக உசிலங்காடு ரால்பண்ணை SP Das Mottaiyandi Annadurai Siva அவர்களுடைய மாடு. ஆறாவதாக திரையாகுடி கல்புரியா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilankavel ASK Surya brother. Sir நல்லா ஓரம் கட்டிட்டு பாடிக்கங்க. முன்னாடி போற வர்ற வண்டியை ஒதுக்கி விட்டு போங்கப்பா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Baba. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி சரவணன். இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். பஸ் அப்படியே நீங்க ஓரமா நிப்பாட்டிக்கங்க.
ஓடிங்க ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க, மாடு பக்கத்தில் வரும்.
மூன்றாவதாக SP Pattanam SR SPM Kalam SMS Umar அவர்களுடைய மாடு. முன்னாடி போற வண்டியில ஒதுக்கிக்கிட்டே போங்க, பைக்கில் போறவங்க. தற்பொழுது நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das Siva அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம். கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம். ஓரம் கட்டு,
ஓட்டி
ரைட்ல வைக்கிறேன்.
அந்த மாட்டுக்கு போய்ட்டுருவோம்.
வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதிபாரி அம்மகார கூட எங்கேயாம்மா அம்மகார கூட
பின்னாடி வருதில்ல, சும்மா அப்படின்னு மாடு. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க, கீழே போவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள்.
சென்டராக போவேணா. ஓட்டிங்க ஓட்டிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு ஓட்டுறா.
ஐந்தாவதாக திரையாகுடி கல்பிரியா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva மாவிலங்காவையில் ASK Surya brother.
கொஞ்சம் ஓட்டிங்க.
ஆறாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Asla. ஏழாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM
பின்னாடி ஒரு மாடு வருது, கேப்பு கிடச்சா பின்னாடி போய்ட்டுருவோமா?
நான் தான் போகிறேன், நீ தான் நான் வாயில வச்சுக்கிட்டோம். 6 மாடு தானே.
சரி சரி,
போட்டு.
மாடு எங்கிட்டு வச்சு வராங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal, Trichy Thiruverumbur Roshanali Baba. இரண்டாவதாக SP Pattanam SRN SPM Salam SMS Umar அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பொன் பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva மாவிலங்காவையில் ASK Surya brothers அவர்களுடைய மாள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das அவர்களுடைய மாள்.
அப்படியே ஓரம் கட்டுங்க, போயிட்டு வந்துடும். ஓரம் கட்டுங்க, பின்னாடி போயிட்டு வந்துடும். எல்லாம் ஒன்று சேரப்போகுது.
போட்டானே
அங்கே ஒரு மாடு வருது.
பண்ணை குமார் ARK அம்பா லேச போனேன் லேச சைடு மேல பார்த்துட்டு ஒரு 3 மீட்டர்
எப்படி நீங்க ஓடுதையா?
ஓடிடுங்க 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 ஓடிடுங்க.
3 மீட்டருக்கு கிராஸ் போயிட்டே இருக்கும்.
ம் போயிருங்க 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 போயிருங்க. நான் காமிச்சிட்டேன் போங்க.
இரண்டாவதாக SP Pattanam SRN SPM Salam SMS Umar.
ஓடுதுப்பா. நேத்தாப்பா ரீல்ஸ் போட்டாங்க மின்சாரம்.
எல்லாம் ஒன்று சேர்ந்து
ஏழாவதாக திருபாப்பாடி நேற்று மணிவண்ணன் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PS Periyasamy. எட்டாவதாக PR Pattanam Moyin Raja Vichur Muthumari Sivan studio.
இங்கிட்டே வச்சுங்க, அங்கிட்டு போயிடணும் ஓடுறதுக்கு. சென்டராக போங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 8 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ARK Ambal, Trichy Thiruverumbur Roshanali Baba. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி வாவிலங்கம். இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி வீரநாகபுரம். கலந்து பைக் உள்ள ஐயா, பைக்கு பைக்கு கார் போட்டோம் கார் போட்டோம். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron அசிலா மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் கோட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். வண்டி கிடக்கு கவனம். கார் லேசா போட்டும், கார் போய்கிட்டே கார் போட்டுமே கார் போட்டுமே லேசா ஓட்டிக்க. அண்ணே நீங்க வாங்கின பைக்கு பூரா கமிட்டி உள்ள போய் வீடியோக்குள்ள போய் மறுபடியும் தம்பி முன்னாடி போயா போ முன்னாடி வீடியோக்குள்ள போக கூடாது. கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டு டிரைவர் கார் போ கார் போய்கிட்டே இரு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal, Trichy Thiruverumbur Roshan Ali Baba. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. நான்காவதாக மரங்கூர் நாச்சியார். தற்பொழுது நான்காவதாக SP Pattanam SRN SPM Salam SMS Umar அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக மரங்கூர் நாச்சியார் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam அவர்களுடைய மாள்.
Thanjai மாவட்டம் சிவந்திநாதபுரமா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தியா, ஒட்டையாண்டி அண்ணாதுரையா, ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணமா?
கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
மீண்டும் முதலாவதாக சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Baba.
ஓரம் கட்டி போடுங்க பாட்டி.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை எஸ்பி தாஸ் பார் சிவா. கார் போட்டும் போட்டுமியா போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா. நான்காவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Islam Marungur Nachiyar Supputhevar. ஐந்தாவதாக SP Pattanam SR அன்கோ SPM Salam. எப்பா அப்பா ஒண்ணு போறதுன்னா முன்னாடி போங்க, போட்டு ஆரம்பில அடிச்சுக்கிட்டு இருக்காம அங்கிட்டு போங்க. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. ஆறாவதாக SP பட்டணம், ஏழாவதாக தினையாகுடி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த 8 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்த 8 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Baba. ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவயல் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன் கோட்டம். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு. ஓட்டி வருகின்ற அப்துல் காதர் அயன் இஸ்லாம். ஆரோக்கியசாமி எஸ் ராபர்ட் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டுவண்டி எழுகை பந்தயம். தற்பொழுது முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Baba. இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai. ஏழாவதாக SP Pattanam SR அன்கோ SPM Salam SMS Umar அவர்களுடைய மார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க, இல்லாட்டி ஏன் எப்படி ஓரம் கட்டி நிப்பாட்டு?
காவாலி ஓட்டுறாங்க.
நடு ரோட்லேயே பிரேக் அடிக்கிற மாடு பிரிக்கிறாங்கல்ல.
அவ்வளவுதான் ரோடு, ரோடே அவ்வளவுதான்.
சிவந்தி நாதபுரமா, பொன்பேத்தியா, மொட்டையாண்டியா,
நாளைக்கு எங்க அப்பாட்ட சொல்லி
ஆ ஓடிங்க ஓடி.
திருவாப்பாடியா, மருங்கூர் நாச்சியாரா, ஏத்த நாட்டை சார்ந்த சீனியா, வெங்களூர் அங்குசாமியா, கொட்டகுடி ஆதி பாரதியா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, மாங்குடி இளையவர் பேரன் குமாரா.
சைக்கிள் தான்
அப்படியே இறக்கி நிப்பாட்டுங்க ரோட்டை விட்டு.
கொடிக்கு ஒரு ஃபேனு.
தான் போட்டு
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
இதுதான் வாவேடா
ஓடிங்க ஓடிங்க. சென்டரா அங்கிட்டு வச்சுங்க, வெயிலாக இருக்குது அப்புறம்.
ஐந்தாவதாக மீண்டும் தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார்.
பெரிய மட்டில் மாடு விடுற டீம் வந்து
ஓடிங்க ஓடிங்க
ஆறாவதாக திரையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா மாவிலங்காவை ASK Surya brother.
இப்போ ஓடிடுங்க, மாடத்துல வராது.
ஓடிங்க ஓடிங்க. மாடு விட்டா ஓடு.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம்.
போடு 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 போடு.
மதமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Bava. இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai
இந்த கண்ணுக்குட்டி வாயில ஏதாவது வச்சு முடியாது, எடுங்க.
ஓடிங்க ஓடி.
நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
என்ன துணியா பச்சை கொடியா? இந்த கண்ணுக்குட்டி தேவை.
மஞ்சள் கொடி, பச்சை கொடி.
ஓட்டுறா கரணன் சைடில் ஒன்று வருது, அதையும் சேர்த்து ஓட்டுறான். நான்காவதாக திருவாப்பாடி, தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam அவர்களுடைய மாடு. நடை பொன்பேத்தியா, மொட்டையாண்டி அண்ணா துறையா, திருவாப்பாடியா. முதமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Thiruverumbur Roshanali Bava. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணி SP Das பார் சிவா. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader iron Aslam.
அங்க போன போன போய் நல்லா உரங்கட்டு. இந்த மாதிரி லெப்ட்ல இடம் இருக்கு, தள்ளிக்கங்க. நான் நினைக்கிறாரு, தள்ளிக்கங்க. ஏத்து உள்ள விடு, லெப்ட்ல விட உள்ள.
கொடியாட்டுறாரு, கொந்தளிக்கிறார்.
அவ்வளவுதான். அப்படியே நிப்பாட்டிக்க, மாடெல்லாம் போகணும். இப்ப போய் தள்ளிக்கங்கப்பா, தள்ளிக்கங்கய்யா.
காலையிலே அட்டாக்கா.
அப்படியே சுத்திக்கிட்டு முன்னாடி.
உங்கள்ட்ட
கொடி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்காப்ல. கையில தூக்கிட்டு வராப்ல. அடிச்சாப்லையோ.
ஓட்டுங்க ஓட்டுங்க, போய்ட்டுருவோம்.
மாடு பிடிக்கிறாரு.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Roshan Ali Baba Thiruverumbur கார்போட்டு. இரண்டாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய சாமி. மாடு கவனம், மாடு கவனம், தண்ணி வண்டி இருக்கு, காடு கிடக்கு, கவனம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை ஒக்கிலங்காடு ரால்பண்ணை SP தான். யார் சிவா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன்.
ரைட்ல
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா. இரண்டாவதாக பொன் பேட்டி கார் போட்டும். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. 4 மாடு தனியா. எங்க பாப்பு ஏத்தநாட்டை சார்ந்த சீனியா, வெங்களூர் அங்குசாமியா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கொட்டகுடி ஆதிபாரதியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Trichy Thiruverumbur Roshan Ali Baba போட்டும். போட்டி வருகின்ற ஜாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சரவணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். ஓட்டி வருகின்ற ஜாரதி வெங்கல் SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன்.
ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader அயன் இஸ்லாம். ஆறாவதாக Thinaiyakudi RK Siva Mavilangavayal ASK Surya brother. Car போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK Ambal Trichy Thiruverumbur Roshan Ali Baba.
ஏன்பா போட்டு அலசுற?
இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
போட்டு எங்கிட்ட எங்கிட்ட போகுதா நீ?
மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. வாங்க விநாயகா, இந்த மாட்டுக்கிட்டே பொருள் என்ன? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் அவர்களுடைய மாடு.
அண்ணே மொதல் மாட்டை விட்டுறேன், மொதல் மாட்டை விட்டுறேன். ஓரங்கண்ணே ஓரங்கட்டினேன்.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக. நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
எங்க பொன்பேத்தியா மொட்டையாண்டியா? நல்லா ஓட்டிக்கிறதுக்கு பெரிய ஈசிஆர் ரோடு. தற்பொழுது இரண்டாவதாக மொட்டையாண்டி, மூன்றாவதாக பொன்பேத்தி, நான்காவதாக திருவாப்பாடி.
ஓட்டிங்கண்ணே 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 ஓட்டிங்கண்ணே
வடமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி மாவிலங்காவையில் சரவணன். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணா திரு உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி கரண்.
லைட்டாக ஓட்டிங்க.
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
ஏங்க மெதுவா மெதுவா லைட்டாக தான் ஓட்டிக்க சொன்னேன். ஏன் போயிட்டு எங்கே போறீங்க?
முன்னாடி வாங்க, ரெண்டு வீடியோ முன்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் திருச்சி திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ARK அம்பாள் அவர்களுடைய மாடு.
ஓரத்தில் வச்சுங்க.
இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு லால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு.
லைட்டாக பின்னாடி ஓட்டுங்க.
தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரமா, புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணா துறையா, பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM பெரியசாமியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவன். மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மார். ஐயா தள்ளிக்கிறீங்க. இரண்டாவது சைடுல கவனம், மாடு அலசுது, பைக்கெல்லாம் ஓரமா வச்சுக்கோங்க. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். எப்ப பைக்கை தள்ளிக்கங்க, ஐயா வாரத்தில் சேர்ந்த பைக்கை ஒதுக்குங்க, பைக்கை போடுங்க. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு.
நல்லா ஓரம் எடுங்க, பின்னாடி போய்ட்டுறோம். ஓரம் ஓட்டுங்க ஓட்டு. மாடு மாடு மாடு.
கையேறி போர்.
என்ன ஒன்றும் தெரியல.
மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக
ஓட்டிங்க ஓட்டிங்க
அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP
ஓட்டி.
போயிடும் முன்னாடி. ஓட்டிங்க ஓட்டிங்க, முன்னாடி போயிடும்.
நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva. தான் சொல்றேன், மூணாம் மாட்டு முன்னாடி பைக் போடாது. மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும். ஒண்ணு முன்னாடி வாங்க. ரோஷனலி பாபா சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள்.
டேப் அடிச்சா ஏறிடுங்க, ஓட்டிடுங்க. டேப் அடிச்சா ஓட்டிடுங்க.
இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das Siva. மூன்றாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilankavayal ASK Surya brother. ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் பொய்யாதநல்லூர் என்ற ஜாரதி கொட்டகுடி ஆதி பாரதி ஆனந்தன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
அந்த பைக்கு என்னதான் சொல்றீங்க, நிப்பாட்டுறீங்களா? இங்க இருந்து போலீஸ் வர சொல்லவா? உங்களுக்கு தமிழ்ல தானே சொல்றேன், இவ்வளவு நேரமா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு. தம்பி கிளாமர் நம்ம கமிட்டி நீனே போகட்டும். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா உசிலங்காடு SP Das ரால் பண்ணை. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். பைக்கு முன்னாடி வந்துருங்க. நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திரையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilankavayal ASK Surya brother. அவ்வளவுதான், இன்னும் அரை மைல் கூட இல்ல.
ஓட்டிங்கண்ணே.
50,001 ஏத்தநாட்டை சார்ந்த சிவாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசிலங்காடு ரால்பண்ணை SP Das பார் சிவா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva Mavilankavayal ASK Surya brothers அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார் பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader iron Aslam அவர்களுடைய மாடு. கார் போட்டும், கார் போட்டுமியா. முதமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை
கட்டுமாவடி சாலையிலிருந்து வருகிற வாகனத்தை
உசிலங்காடு SP Das ரால் பண்ணை பார் சிவாவாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஐயா முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர்
நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva Mavilankavayil ASK Surya brother.
முதமாடு தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார். திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபாவா மொட்டையாண்டி அண்ணாதுரையா? எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா, சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ARK அம்பாள். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை உசலங்காடு ரால்பண்ணை. கார் போட்டு, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போயா, கோட தாண்டிரு. மூன்றாவதாக பொன்பதி அப்படியே உறங்கடிங்க.
இங்கிட்டு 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 பண்ணு.